அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சில வகை தண்ணீரில் வளரக்கூடிய தாவரங்களை பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறனால இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய இந்த தாவரங்கள்லாம் ரொம்ப அழகாக பூக்குங்க. ஏன்னா இதுக்கு சூரிய ஒளியும் தேவைங்க. அதே மாதிரி தொட்டியில் முழுசும் தண்ணியால் நம்ம நிரப்பி வச்சுருக்கணுங்க. மேலே வந்து குட்டி குட்டியாக அழகாக வந்து ஸ்டார் போல் இருக்குங்க, அப்படி பூக்குங்க. இது வந்து ஸ்னோஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொட்டியில் பாருங்கள், முழுசும் வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்குங்க. எப்போமேங்க தண்ணீரில் இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவைங்க. சூரியன் இருக்கும் திசையில் தாங்க இது வந்து அழகாக பூப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்துருக்குங்க. மனசை வந்து ரொம்ப வந்து இது வந்து நம்மளை வந்து பரவசமாக்குங்க. அடுத்தது வந்து floating heart அப்படின்வாங்க. இதுவும் குட்டி குட்டியாக வந்து மஞ்சள் கலரில் தண்ணியில் வந்து அழகாக பூப்பாங்க. இதுவும் வந்து தண்ணி முழுசும் ரொப்பி இருக்கணுங்க. தண்ணி இல்லைன்னா இது வாடிடுங்க. இதுக்கும் வந்து சூரிய ஒளி ரொம்ப தேவைங்க. இதில் வந்து வெள்ளை கலரும் இருக்குதுங்க. சில பேர் வந்து இதையுமே ஸ்னோஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு வகை தாவரங்கள் வந்து நீர் தாவரங்கள் நம்ம மாடியில் இருக்குதுங்க. இது இல்லாமல் தாமரை அல்லியெல்லாம் இருக்குங்க. மிக்க நன்றி.